ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்ட பைரவர். மார்த்தாண்ட பைரவர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட கனெக்டாக இருக்கக்கூடிய பைரவர் தான் மார்த்தாண்ட பைரவர். சரிங்களா? இந்த பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய சில கிரக தோஷங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சரி பண்றதுக்கு இவர் ரொம்ப பெரும் அளவில் நமக்கு உதவி செய்வார். இவர் வந்து எங்கெங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, கும்பகோணம், அப்புறம் வந்து காசி வாரணாசியில மார்த்தாண்ட பைரவர் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்ன, இவர் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானத்துக்காக வழிபடக்கூடிய ஒரு பைரவர். சரிங்களா? இவரை வந்து சில பேர் வந்து என்னன்னா இவருடைய சக்தி என்னன்னா பிரம்மாணி, கௌமாரி அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த 7 தேவதைகள் நம்மளை கவனிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த 7 அம்சமான சக்திகள்ல பிரம்மாணி கௌமாரி சேர்ந்த சக்தியா வந்து மார்த்தாண்ட பைரவரை சொல்றாங்க. இப்ப நீங்க இவர் வழிபடுவதன் மூலம் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா சாமியும் வந்து உங்களை நெகட்டிவ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க பைரவர். சரிங்களா? இந்த சாமி அதாவது மார்த்தாண்ட பைரவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அஞ்ஞானம் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சில பேட் தாட்ஸ் இருக்கும். யாரும் வந்து எனக்கு கெட்ட எண்ணமே இல்லைங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அதெல்லாமே நம்மளுக்கு வர கெட்ட எண்ணங்கள், பொறாமை, போட்டி, அதே மாதிரி வந்து அவங்களுக்கு கிடைச்சிச்சே எனக்கு கிடைக்கலையே அப்படின்லாம் வந்து நிறையா, சரிங்களா, அவங்க நல்லா இருக்கக்கூடாது, பிறர் நல்லா இருக்கக்கூடாது, நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கக்கூடியவங்க எனக்கு நான் காதில் கேட்குறேன். ஸோ அதெல்லாம் வந்து நம்மளுடைய அஞ்ஞானம். அது வந்து அவங்களுக்கு எதுவும் பண்ணாது, ஆனால் நமக்கு தீய கர்மாக்களை கூட்டி கொடுக்க தன்மை கொண்டது இந்த தாட்ஸ், அதாவது எண்ணங்கள். இந்த எண்ணங்களே நம்ம வெளியே போய் எதுவும் பண்ணணும்னு இல்லை. இந்த நிறைய இதில் நிறைய வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம வந்து பாவம் கையால் செய்யறத விட, பேசுறதால செய்யறத விட எண்ணங்களால் செய்யும்போது நிறைய தீய கர்மாவை நம்மளுக்கு கொண்டு வந்து விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி அஞ்ஞானம் விலகி மெய்ஞானம் பிறக்கிறதுக்காக நம்ம கும்பிட வேண்டிய தெய்வம் வந்து இந்த மார்த்தாண்ட பைரவர். வழக்கம் போல நீங்க என்ன வேணா வச்சு படைக்கலாம், அன்போடு பக்தியோட படைங்க போதும். மிக்க நன்றி.